வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
பதினைந்து நிமிடத்தில் முகத்தில் வளரும் தேவையற்ற முடியை நீக்க வேண்டுமா? தற்போது நிறைய பெண்கள் முகத்தில் ஆண்களைப் போல முடி வளர்கிறது என்று அழகு நிலையங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தவறாமல் மொய் வைத்துக் கொண்டிருக்கின்றனர். பெண்களுக்கு ஆண்களைப் போல மீசை காண ஆரம்பிக்கும். இதை தடுக்க அப்பர் லிப்ஸ் எடுப்பார்கள். அப்பர் லிப்ஸ் செய்யும் போது கடுமையான வலியை உணரக்கூடும். இதனை தவிர்க்க வீட்டில் இருக்கும் சில பொருட்களை கொண்டு ஃபேஸ் பேக் ஒன்றை தயாரித்து பயன்படுத்தினால் அதனால் உடனே முகத்தில் வளரும் தேவையற்ற முடியை போக்கலாம். மத்திய கிழக்கில் பிரபலம். இந்த பேக் மத்திய கிழக்கு பகுதியில் உள்ள பெண்களால் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பேக் முடியை நீக்குவது மட்டுமன்றி சருமத்தை பிரகாசமாகவும் மென்மையாகவும் வைத்துக் கொள்ளும். மேலும் இதில் உள்ள விட்டமின்கள், கனிம சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களால் சருமத்தின் ஆரோக்கியம் மேம்படும். தேவையான பொருட்கள்: தேன் இரண்டு டேபிள் ஸ்பூன், ஓட்ஸ் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு table spoon.
Tamil T V dot com.
Oats பொடியுடன் தேன் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து தேவையற்ற முடி வளரும் இடத்தில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து வெது வெதுப்பான நீரினால் கழுவ வேண்டும். பின் அந்த இடத்தில் மாய்ஸ்சரைசர் தடவ வேண்டும். எத்தனை முறை செய்ய வேண்டும்? இந்த பேக்கை வாரத்திற்கு இரண்டு முதல் மூன்று முறை என ஒரு மாதம் செய்து வந்தால் சருமத்தில் வளரும் தேவையற்ற முடியின் வளர்ச்சி முற்றிலும் நின்றிருப்பதை நன்கு காண்பீர்கள். ஒருவேளை உங்களுக்கு சென்சிட்டிவ் சருமம் என்றால் இந்த முறையை பின்பற்றும் முன் தோல் மருத்துவரிடம் கலந்து ஆலோசித்துக் கொள்ளுங்கள். இதனால் உங்கள் சருமம் மேலும் மோசமாவதை தடுக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.